அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் வீட்டிற்குள் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது குலதெய்வம் குலதெய்வத்தோடைய அருள் இல்லாட்டி நமக்கு எல்லா விஷயத்துலையுமே சக்ஸஸ் ஆக முடியாது, ஃபெயிலியராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு இப்போ வந்து குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு, நம்மளுக்கு அருள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் வீட்டிற்குள்ளே வாராங்களா இருக்காங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஐந்து விலங்குகள் வந்து நம்ம, அதாவது ஒரு ஐந்து விலங்குகள், பூச்சிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு. அதாவது முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா குளவி. குளவி வந்து சிலர் வீட்டுக்கு அடிக்கடி வரும். கு குளவி வந்து கூடு கட்டும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து பயந்துட்டு சிலர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா குளவி கூட்டை உடைச்சி விட்டுருவாங்க. அப்போ குளவி கூடு வந்து அது வந்து நம்மளை வந்து தொந்தரவு செய்யாமல் இருக்கிற நேரத்தில் நம்ம அந்த குளவி கூடை உ உடைக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரங்களில் வீட்டில் வந்து திருமணமானவங்க யாரும் இருந்தால் குழந்தைகள் கிடைக்க இருக்கிறத வந்து காட்டுற அறிகுறியாகவும் குழந்தை குளவி வந்து கூடு கட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் அந்த வீட்டில் வந்து நல்ல சக்தி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவும் குளவி வந்து வீட்டில் கூடு கட்டும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அந்த குளவி வந்து நமக்கு தொந்தரவு செய்யாட்டி நம்ம அந்த கூடை கலைக்காமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லி. நிறைய வீடுகளில் பல்லி இருக்கும், நிறைய வீட்டில் பல்லியே இருக்காது. பார்க்குற இடமெல்லாம் சில வீட்டில் பல்லி இருக்கும். என்னடா பார்க்குற இடத்துலலாம் பல்லி இருக்குன்னு கூட நினைக்கிற அளவில் சில இடங்கள்ல இருக்கும். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பேசும்பொழுது பல்லியும் சேர்ந்து நம்மளோட ச சத்தம் போட்டு பேசும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பல்லி இருந்தால் அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அணில். அணில் வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ளேயோ இல்லை அந்த வீட்டை சுற்றி ரொம்பவே இதாக இருந்து நெருங்கி, அதாவது வீட்டிலேருந்து நம்ம வீட்டை சுற்றி அப்படியெல்லாம் அணில் ஓடிக்கிட்டெல்லாம் இருந்துச்சுனாக்கா அந்த வீட்லேயும் தெய்வ சக்தி இருக்குது, குலதெய்வத்தோட அருள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவியவை இப்போ நம்ம பார்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் நிறைய இடங்களில் சிட்டுக்குருவி ஒன்று ரெண்டு அப்படி வீட்டை சுற்றியோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ அப்படி வந்துட்டு போனால் நம்ம தெரிஞ்சுக்கலாம் குலதெய்வத்தோடைய அருள் நமக்கு இருக்குது எப்பயுமே அப்படின்னு. ஏன்னா சிட்டுக்குருவி வந்து அவ்வளோ ஒரு ஒரு நல்ல விஷயம். சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே வாரது அப்படிங்கிறது சிட்டுக்குருவியை கண்ணில் பார்க்கவே முடியாத இருக்கிற இந்த நேரத்தில் சிட்டுக்குருவி வந்தாலே வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆமை. ஆமை வந்து எல்லார் வீட்டுக்கும் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆமை வந்து எப் எப்பயாவது ஒரு சில இடங்களில் அந்த மாதிரி இடங்கள்ல சில நேரங்களில் ஆமை கூட வாரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ஆமையும் வந்து வந்தால் குலதெய்வத்துக்கான வீட்டில் இருக்க குலதெய்வம் இருப்பதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆமை வந்து ஒரு நல்ல வாஸ்து முறைப்படி பார்த்தா ஆமை வந்து வீட்டில் வச்சுக்கிறது வந்து ஆமை சிலை கிடைச்சா வீட்டில் வச்சுக்கிட்டா குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், வாஸ்துப்படி ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஆமையும் வந்து குலதெய்வம் இருக்கிறதுக்கான அறிகுறி அப்படிங்கிறாங்க. தவளை அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தவளை. தவளை வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலும் வந்து குலதெய்வ சக்தி, அதாவது மலை பிரதேசங்களில் அடிக்கடி கவலை த தவளை வந்து வரும். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம சொல்ல முடியாது தவளை வந்து வர்றது நல்லோன்னு. சில நேரங்களில் ஒரு தவளை ரெண்டு தவளை அப்படி வரும் வரும் பொழுது நம்ம நினச்சிக்கலாம் அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது, குலதெய்வத்துடைய அருள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம வீட்டில் குலதெய்வமே நமக்கு தெரியாட்டி மனதால் நம்ம குலதெய்வமே என்னைய நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசார நிலை நினைக்கும் பொழுது அந்த குலதெய்வத்தோட ஆசி வந்து குலதெய்வத்தோட ஆசி நமக்கு எப்பயுமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது பசு. பசுமாடு வந்து இப்போ நி நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா பசுமாடு இருக்கும். இப்போ நம்ம வீடை கடந்து போகும் பொழுது ப இப்போ சில வீடுகளை பார்த்துட்டு பசுமாடு வந்து வ பசு வந்து நம்ம வீட்டை பார்த்தாலே அது பெரிய விஷயம், நம்மளுக்கு வந்து கடவுளுடைய அருள் இருக்குது, குலதெய்வத்துடைய ஆசி இருக்குது அந்த வீட்டுக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அதே சமயம் பசுங்கன்று அந்த மாதிரி எது வந்தாலுமே வீட்டுக்கு வந்து குலதெய்வத்துடைய ஆசி இருக்குது, நம்ம வீட்டு வாசலை திரும்பி பார்த்தாலே நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அதே சமயம் நம்ம வந்து வீட்டில் நிலை வாசலில் கீழே வந்து எப்பயுமே ஒரு நிலைப்படி மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல குலதெய்வம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம எப்பயுமே ஒரு பக்கத்து வீட்டுக்காரவங்களோடையும் சரி நம்ம வீட்லேயும் சரி ஒரு நல்ல விஷயங்களை தான் பேசணும். அந்த இடத்துல இருந்துட்டு நம்ம அபசகுணமாக எதுவும் தேவையில்லாத விஷயங்கள் பேசக்கூடாது, தலைமுடியை விரித்து போட்டுட்டு நிற்கக்கூடாது, அதே சமயம் அந்த நிலைவாசல் படியை நம்ம தெரியாமல் மிதிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு காரணம் வந்து அதில் வந்து குலதெய்வம் இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அப்போ நம்ம வீட்டில் வந்து வியாழக்கிழமை கா நைட் வந்து நம்ம நை லைட்டாக தண்ணியால் அந்த நிலைவாசலை துடைச்சிட்டு வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து ரெண்டு பக்கமும் ஒரு மஞ்சள் கொஞ்சம் தேய்ச்சிட்டு பொட்டு வச்சு நம்ம தூப தீபம் காட்டுனாலே குலதெய்வத்துடைய அருள் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்குங்கிறாங்க. ஸோ அதனால குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சாலே போதுமானதாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்பயுமே குலதெய்வம் அருள் நமக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.